இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் பொதுவாக வறண்ட வானிலை நிலவியது. ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றும் அதே பகுதிகளில் நீடிக்கிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து பதினொன்றாம் தேதி வாக்கில் இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளை வந்தடையக்கூடும். இதன் காரணமாக பத்தாம் தேதியன்று டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. பதினொன்றாம் தேதியன்று திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் வாய்ப்புள்ளது. பன்னிரெண்டாம் தேதியன்று திருவள்ளூர், சென்னை துவங்கி டெல்டா மாவட்டங்கள் வரையிலான வட தமிழக கடலோர மாவட்டங்கள், நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், சேலம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும், பெரம்பலூர், திருச்சி மற்றும் கரூர் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. பதிமூன்றாம் தேதியன்று விழுப்புரம் துவங்கி கன்னியாகுமரி வரையிலான கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. தமிழக வானிலையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படலாம். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், பதினொன்றாம் தேதியன்று வட தமிழக கடலோர பகுதிகள், பன்னிரெண்டாம் தேதியன்று தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், பதிமூன்றாம் தேதியன்று தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.